நம்மளோட பாரதி பேசுகிறீங்க. நம்ம பேச போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss Tamil season 9 first video தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் தொண்டை கட்டி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒரு நாள் சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மொதல் வீடியோ பேசும்போது என்ன எதிர்பார்ப்பாங்க எல்லாருமே, பிக் பாஸ் வந்து புதுசாக வரப்போகுது. போன சீசனே வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கொஞ்சம் தொய்வு இருந்தது, ரொம்ப பயங்கரமான ஒரு ஃபீலிங்கில் நம்ம வரல. ஸோ விஜய் சேதுபதி வந்து ஹோஸ்ட்டாக நிறைய விஷயங்கள் விமர்சனங்களுக்கெல்லாம் உள்ளானாப்பில். ஸோ அதனால் இந்த சீசன் என்ன பண்ணிட்டேன்னா எதையுமே ரிவீல் பண்ண மாட்டேன், யார் உள்ளே வராங்க என்ன பண்ணுறாங்க எதுவுமே வந்து ரிவீல் பண்ணாமல் ஒரு கண்டென்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ப்ரொமோ எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா உள்ளே வாங்க தெரியும், பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மனநிலைக்குள்ளே வந்து எல்லாத்தையும் உருவாக்கி வச்சுருந்தாங்க. ஸோ கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அப்படிங்கிறது வந்து இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இதுதான் கான்ஃபிடென்ட்டாக வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் சொல்ல முடியல. ஆனால் ஒரு 20 பேர் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து என்னென்னா மொத்தமாக 24 பேர் உள்ளே போகிறதா இந்த வாட்டி வந்து சொல்லப்பட்டிருக்குது. எப்பயுமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி லுக்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வைரல் ஆகும். அதே மாதிரி கண்டஸ்டன்ட்லாம் இவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு பெரிய லிஸ்ட்டை போட்டுட்டு ஒரே கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டை வந்து அதிகமாக பேசுகிறது இந்த சீசன் தான். ஸோ ஆன்லைனுக்குள்ளே வந்த சில கண்டஸ்டன்ட்டோட பேரை வச்சு தான் நம்ம பேச போகிறோம். இல்லை சில பேர் நமக்கு தெரியும், சில பேர் நமக்கு தெரியாது. எனக்கே பல பேர் தெரியாது. எப்பயுமே பிக் பாஸ்க்குள்ளே இருக்கவங்கள உள்ளுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அவங்கள பற்றி தெரியும். விஜய் டிவியில் வந்து நிறைய ப்ரோக்ராமில் சவுண்டெல்லாம் வந்து போன சீசனில் வந்த சவுண்டெல்லாம் நிறைய ப்ரோக்ராமில் கலந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை, எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதுவும் இல்லாமல் தர்பார் படத்தில், தலைவர் படத்தில் அந்த ஒரு பாட்டில் வந்து சவுண்டு நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது சவுண்டு வந்து பிக் பாஸ் விட்டு வெளியே வந்து ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ அதனால் உள்ளுக்குள்ளே வரவங்களாம் தெரியாமல் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஃபீல் பண்ண தேவையில்ல. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம லிஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஆன்லைனுக்குள்ளே போட்டிருக்காங்கல்ல, அதுலேருந்து நம்ம லிஸ்ட்டை வச்சு பேச போகிறோம். துஷார் அப்படிங்கிற ஒரு பையன் வந்திருக்காப்புல, பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு சைனீஸ்கார மாதிரி ஒரு பையன் இருக்கிறாப்புல, அந்த பையனோட பேர் போட்டிருக்காங்க துஷார் அப்படிங்கிற பையன். அதுக்கப்புறம் ரேம்போ அப்படிங்கிற ஒருத்தர் மாடல் மாதிரி ஒருத்தர் வந்திருக்காப்புலையா. அதுக்கப்புறம் எஃப்ஜே அதிசயம் அப்படிங்கிறது பார்க்க சிங்கர் மாதிரி இருக்கான், ஏதோ விஜய் டிவியில் ஏதோ பாட்டு பாடிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு பையன். அதுக்கப்புறம் ஆதிரை சவுந்தரராஜன் அப்படின்னு ஒருத்தங்க. ஆதிரை சவுந்தரராஜன்லாம் யாருன்னு தெரியல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏதோ இன்ஸ்டாகிராமில் எங்கேயோ ரீல்ஸில் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். அப்புறம் கானா வினோத், இதை வேறு ஆகுனா பண்ணிடுவாங்க. கானா வினோத் அப்படிங்கிற ஒரு பையன் வந்திருக்காப்லையா. பிக் பாஸ்க்குள்ளே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, போன வாட்டி ஜெஃப்ரி உள்ளுக்குள்ளே கொண்டு வந்த மாதிரி இந்த கானா பாட்டு பாடுறவங்க அப்படிங்கிறத ஒரு ரூரல் டச் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களெல்லாம் உள்ளுக்குள்ளே கொண்டு வராங்க போல இருக்குது. அது எல்லா சீசன்லேயும் நடக்குது. சரி, நடக்கட்டும், அதில் ஏதாவது பாசிட்டிவாக நடந்தால் பரவாயில்ல. அப்புறம் விக்லஸ் விக்ரம், நம்ம ரீல்ஸ் வீடியோலாம் போடுவாங்களே, பாட்டுக்குள்ளே பாட்டு எப்படி உருவானாங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கெல்லாம் வீடியோ போடுவாங்க. அந்த விக்லஸ் விக்ரம் ஸ்டாண்டப் காமெடியன் அவர் உள்ளே வராராம். அதுக்கப்புறம் நம்ம கனி, ஏற்கனவே குக் வித் கோமாளியில் ஜெயிச்சு நம்மளுடைய கனி வந்து உள்ளுக்குள்ளே வராங்களாம். வரட்டும், விஜய் டிவி போராடிக்கிட்டு வரட்டும். அதுக்கப்புறம் அரோரா சின்க்ளார், அரோரா சின்க்ளேர் நமக்கு தெரியும், பலூன் அக்கான்னு சொல்லிட்டு வந்து ஆன்லைனில் வைரல் ஆனவங்க. ஸோ அவங்க உள்ளே வராங்களா? ஆனால் எனக்கு என்னென்னா, இந்த ஆன்லைனுக்குள்ளே சோசியல் மீடியாக்குள்ளே வைரலான பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்பேக்டை வந்து க்ரியேட் பண்ண மாட்டாங்க. இந்த புள்ளை கொஞ்சம் இம்மெச்சூர்டாக இருப்பாங்க. ஸோ இந்த புள்ளையும் கொஞ்சம் இம்மெச்சூர்டாக தான் பேசும். பட் ஆனால் கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தை மட்டும் கான்சன்ட்ரேஷனோட இருக்கும். இந்த ஃபேமை வச்சு நம்ம எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத ஃபுல் கான்செப்டோடு வந்துடும். அது அதே மாதிரி கிளாமரஸான ஒரு கேர்ளு, அந்த டான்ஸ் ஆடுறது அப்படி இப்படின்னு வரும்போது அதெல்லாம் வந்து பயங்கரமான இம்பேக்ட் வந்து யூத் ஆடியன்ஸு, ஜென்சி ஆடியன்ஸுக்கிட்ட ஒரு பெரிய இம்பேக்டை உருவாக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்ககிட்ட கோர் கண்டென்ட், அதாவது பார்க்க பார்க்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி உள்ளுக்குள்ளே அவங்ககிட்ட ஒரு நல்ல குணம் இருந்துச்சு, அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து உருவாக்க முடியும். நான் வந்து இந்த புள்ளியோட கவனித்த வரைக்கும் இவங்க வந்து ஒரு mini version of Meera Mithun அப்படிங்கிற மாதிரி தான். So Meera Mithun international model அப்படிங்கிற மாதிரி உருட்டுவாங்க. அந்த பொண்ணு அப்படிலாம் உருட்டாது. ஸோ தான் பெரிய அழகு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் இருக்கிற ஒரு பிள்ளை இது. ஸோ பார்ப்போம். மஞ்சுநாதன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு தமிழ் பேசிட்டு ஒரு படத்தில் கூட வருவார். ஏதோ படங்க, நம்ம ரஞ்சித் அவர்கள் இருக்கால, போன வாட்டி பிக் பாஸில் வந்து ரஞ்சித் அவர்கள் ஒரு படம் பண்ணாப்புல, அதில் வந்து யாரோ ஒருத்தனை கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக வந்து காலில் வந்து செத்து போயிடுவாப்புல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் கொங்கு தமிழில் நிறைய பட்டிமன்றங்களெல்லாம் பேசுவாப்புல. அந்த மஞ்சுநாதன் அவர்கள் வந்து வராராமா. அதற்கு பிறகு ரம்யா ஜோ, இந்த பொண்ணு ஏதோ ஒரு சீரீஸ்லேயே ஏதோ வெப் சீரிஸில் நடிச்சது அப்படின்னு சொன்னாங்க, அந்த பொண்ணா. அப்புறம் ரோஷனுங்கிறவன் வந்து ஆல்ரெடி ஆனால் விஜய் டிவி ப்ராடக்ட் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வைஷாலி கம்கர் சிங்கர் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் வராங்க போல். ஸோ நம்ம எதுக்கெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக ஒருத்தவங்களை பற்றி சொல்கிறீங்கன்னா, எதுக்கு எப்படி நைட் வந்து உட்காந்து எல்லாருமே பேச போகிறாங்க, ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனி இன்ட்ரோ போட போகிறாங்க, அதுதான் நீ ஃபுல்லாக ஓட போகுது. ஸோ அதே திருப்பி நம்ம பேச போகிறோம். யாருன்னு பேர் மட்டும் தெரிஞ்சுப்போம். அப்புறம் அவங்க என்ன ஹிஸ்ட்ரி உருட்ட போகிறாங்கன்னு தெரியல. ஒவ்வொருத்தவங்களும் அந்த என்ன போடுவாங்க, இது வீடியோ போடுவாங்கல்ல, ஏவி போடுவாங்கல்ல, அந்த ஏவியில் என்ன பேச போகிறாங்கன்னு பார்த்துட்டு அதை வச்சு நம்ம டீட்டெயிலாக பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கண்டபணிக்கு பேசி நமக்கு என்ன பிரயோஜனம் வரப்போகுது, நேரம் தான் போக போகுது. ஜனனி அசோக்குமார், இவங்களும் மாடல் தான் போல இருக்குது. அதுக்கப்புறம் விஜே சோபனா, அது தெரியும், ஆல்ரெடி நிறைய ப்ரோக்ராம்லாம் வந்து பின்ன ஹோஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ விஜே சோபனா வராங்க. ஸோ விஜய் டிவிலையும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறனால அவங்களுக்கு இன்னும் பெரிய இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு நம்பலாம். வினோத் பாபு அவர் சீரியல் ஆர்டிஸ்ட்டு, அது நமக்கு தெரியும். அப்புறம் அப்ஷரா சிஜே, இவங்களும் சீரியல் ஆர்டிஸ்ட் தான். பிரவீன் காந்தியா, பிரவீன் காந்தி சார் கூட நான் ஒரு வாட்டி டிவியில் வந்து பேசும்போது டிபேட்டில் ஒரு வாட்டி நான் பிரவீன் காந்தி சார் கூட பேசியிருக்கேன். ஸோ உள்ளுக்குள்ளே வரட்டும், அவர் பயங்கரமாக கண்டென்ட் கொடுப்பாப்புல. ஸோ அவருக்குன்னு ஒரு மைண்ட் செட்டில் உட்காந்துக்கிட்டு அவருக்குன்னு ஒரு கண்டென்ட் வச்சுக்கிட்டு பேசிட்டு கிடப்பாப்புல. ஸோ உள்ளே வரட்டும். அப்புறம் நான் என் லைஃப்பில் அவரை மீட் பண்ணதை பற்றி, அவருடைய மைண்ட் செட்டை பற்றி பேசுவோம். நம்மளோட ரட்சகன் படம், அதுக்கப்புறமேட்டு ஸ்டார் அப்படிங்கிற திரைப்படத்தெல்லாம் அவர் தான் வந்து இயக்குனாப்புல. நிறைய பேருக்கு டவுட், ரட்சகன் படத்தில் இவர் தான் இயக்குனாரா, 23 24 வயசுக்குள்ளே இவர் இயக்குனாரா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான கேள்வி இருக்கும். ஸோ எனக்கு அந்த கேள்வி வந்துச்சு முத முதல்ல அவர் மீட் பண்ணும்போது. பட் ஆனால் டேலண்ட் இருக்கிறவங்க சில படங்களில் ரிஃப்ளெக்ட் ஆவாங்க, அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கண்டென்ட் காலி ஆயிரும். ஸோ என்ன பண்ண போகிறான்னு பார்க்கலாம். வயனா, வியன்னா வந்து யார்? இவங்களும் ஏதோ மாடல் மாதிரி தெரியுது, பார்ப்போம். விஜய் பார்வதி, பயங்கரமான கண்டென்ட் மேக்கர். ஏற்கனவே என்ன டிவி அது ஜீ தமிழில் வந்து சர்வைவர் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்துச்சு. அந்த சர்வைவர் ப்ரோக்ராமில் அக்மாருக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்த, நெகட்டிவிட்டி கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்த ஒரே ஆள் வந்து விஜய் பார்வதி. பிக் பாஸுக்கு சரியான கண்டென்ட், ரொம்ப வனிதா மாதிரி, அதே மாதிரி மாயா மாதிரி சரியான கண்டென்ட் கொடுக்குற கேரக்டர். சரி வரட்டும், அது என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். அப்புறம் சபரிநாதன், நம்ம Vijay TV product serial artist. அப்புறம் மாலினி ஜீவரத்னம், இவங்க வந்து ஹோஸ்ட்டாக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கமாக ஏதோ ஒரு என்னது அது இன்ஸ்பெக்டர் ரிஷியில் வந்து ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. அதாவது அந்த கே கேரக்டர் ஒன்று நடிச்சிருந்தாங்க. அதில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனாங்க, அது நல்லாவும் நடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க உள்ளுக்குள்ளே வந்து என்ன மாதிரி கண்டென்ட் பண்ணுறாங்க, என்ன மாதிரி வந்து அவங்களுடைய மைண்ட் செட் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் பிரவீன் ராஜ் தேவசகாயம், இவரு சீரியல் ஆர்டிஸ்ட் தான் நினைக்கிறேன். அப்புறம் திவாகர், வாட்டர் மிலான் திவாகர், இந்த பையெல்லாம் ரொம்ப நாளைக்கு வச்சுக்க மாட்டாங்க. ஸோ ஆனால் கண்டென்ட் கொடுப்பாப்புல. அது வந்து மேடையை ஏறுறதே வந்து கண்டென்ட் கொடுக்கறதுக்காக தான். எவ்வளோ கம்மியான சம்பளம் கொடுத்தாலும் அதை வாங்கிட்டு உள்ளுக்குள்ளே வந்துருவாப்புல. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 சம்பளம் ஒரு நாளைக்கு வாங்கிட்டு உள்ளே வருவாப்புல. ஜிபி முத்து வந்து ஒரு வாரத்தில் அவர் முடியல, ஃபேமிலி பார்க்கணுன்னு ஓடிட்டார்ல, அந்த மாதிரி இவர் ஓட மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிப்பார். ஆனால் துரத்தி துரத்தி அடிப்பாங்க, அதுக்கு மாதிரி தான் சூழ்நிலை வரும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க வரைக்கும் கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது. அப்புறம் கம்ருதீன், இவரும் சீரியல் ஆர்டிஸ்ட்டு ப்ராடக்ட் தான். ஸோ இந்த மாதிரி ஆட்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன மாதிரியான இம்பேக்ட் உருவாக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே பார்த்தது தான். பெரிய இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட உருவாக்குறது ரொம்ப ரேர் தான். அவங்களுக்கு ஒரு இம்பேக்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளே வந்திருக்காங்க. இதில் வந்து உடனே அட்ராக்டிவான ஆட்களில் பெண்கள் ஒரு 4-5 பேர் இருக்காங்களா. ஸோ பெண்களில் வந்து பெரிய இம்பேக்ட் உருவாகும். அதில் வந்து யார் வந்து அழகாக இருக்காங்க அப்படிங்கிறனால கூட ரசிக்க ஆரம்பிப்பாங்க. சில பேர் க்யூட்டாக இருக்காங்க அப்படிங்கிறனால ரசிக்க ஆரம்பிப்பாங்க. குழந்தைத்தனமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரசிக்க ஆரம்பிப்பாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்கள் கூட அவங்க என்ன மாதிரியான பழக்கத்தில் இருக்காங்க, என்ன மாதிரியான ஒரு இம்பேக்ட் அவங்ககிட்ட உருவாக்குறாங்க. ஒன்று பெரிய ரைவல்ரி உருவாக்கணும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை உருவாக்கணும், இல்லை உண்மையாலுமே உங்கள்கிட்ட கோர் டேலண்ட் இருக்கணும். எப்படி ராஜுலாம் இருந்தாப்புல இல்லை, ராஜுக்குலாம் வந்து ஒரு கோர் டேலண்ட் இருந்துச்சு, அதனால ஒரு பெரிய வேல்யூ இருந்துச்சு. இல்லை அசீம் மாதிரி வந்து ஃபுல் நெகட்டிவிட்டி, ஒரு டாக்ஸிக்கான ஒரு மனநிலைக்குள்ள அடிக்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கணும். இல்லை விக்ரமன் மாதிரி ஏதோ ஒரு கண்டென்ட் அந்த மைண்ட் செட்டில் வந்து ஓடுற மாதிரி இருந்தால் தான் ஓட்ட முடியும். இல்லை நம்ம முத்துக்குமார் மாதிரி தமிழ் அப்படிங்கிற ஒரு டேலண்ட்னா அந்த டேலண்ட்டை ரொம்ப கோர் கண்டென்ட்டில் எடுத்துக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு பேசினாங்கன்னா பெரிய இம்பேக்ட் உருவாக்க முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ஏவிலாம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு சில ஐடியாஸ் வந்துடும். ஸோ அந்த ஏவியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு வர ஐடியாஸ் வச்சு நம்ம டீட்டெயிலாக பேசிக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத தாராளமாக நீங்கள் கமெண்ட் எழுதலாம். எனக்கு தோணுதெல்லாம் நான் பேசிவிட்டேன். ஸோ எனக்கு ஏவியை பார்த்துட்டு பேசினா இன்னும் கொஞ்சம் நிறைய இம்பேக்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி எபிசோடு பார்த்து முடிச்சுட்டு ஏவியை பார்த்துட்டு நம்ம டீட்டெயிலாக உட்காந்து நிறைய விஷயங்கள் பேசிக்கலாம். சரியா? உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். இன்றைக்கி கொஞ்சம் தொண்டை கட்டிக்குது, 2 நாளில் ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. நான் பேசுகிற விஷயங்கள் வந்து எனக்கு வந்து பிக் பாஸ் ரிவ்யூ அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி பண்ணியிருக்கிறோம். பட் ஆனால் அது சில சில நிறைய குறைகள் இருக்கும். அதெல்லாம் பார்த்து நீங்கள் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி அதை கமெண்ட்டில் எழுதிக்கிங்க. இது அடிக்கடி சொல்ல மாட்டேன். அதை நான் எப்படி இருந்தாலும் நான் திருத்திக்கிறேன். கமெண்ட்டை பார்த்து நான் திருத்திக்கிறேன். சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் எழுது. நன்றி, வணக்கம்.